Hi viewers, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, ஈவினிங் டைம் snacks அரிசி பொரி உருண்டை. ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான snacks இது. சின்னவங்க பெரியவங்க எல்லாருமே எடுத்துக்கலாம். அரிசியை வறுத்து பொடிச்சு பொரி உருண்டை பண்ண போகிறோம். இந்த அரிசி பொரி உருண்டை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னால் நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. ஸோ நான் போடுற வீடியோ எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு வாணலியில் ஒரு கப் அளவு பச்சரிசி எடுத்துக்கிறேன். பச்சரிசி, புழுங்கலரிசி எது வேணால் எடுத்துக்கலாம். அரிசியை நல்லா வறுக்கணும். அரிசி நல்லா அப்படி வறுபட்டு பொரியற ஸ்டேஜுக்கு வர்றதுக்கு முன்னால் ஆஃப் பண்ணிடணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரே மாதிரி கைவிடாமல் அப்படியே வறுக்கணும். அப்போ தான் எல்லாமே ஒரே மாதிரி வறுபடும். பாருங்கள், அப்படியே நல்லா வறுபட்டுருச்சு. கலர் மாறி இருக்குது பாருங்கள், தெரியுதா? இந்த அளவுக்கு நல்லா வறுத்துக்கணும். நல்லா ஒரே மாதிரி வறுபட்டுருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு வறுபட்ட உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை எடுத்து வச்சிடலாம். நல்லா ஆறட்டும். இப்போ ஒரு பாத்திரத்தில் அரிசி எந்த கப்பில் எடுத்தோமோ அதே கப்பில் வெல்லம் எடுத்துக்கலாம். உங்களுக்கு வெல்லம் ஜாஸ்தியாக தெரிஞ்சதுன்னா 3/4 கப் எடுத்துக்கோங்க. நான் 1:1 ரேஷியோவில் எடுத்திருக்கேன். அதாவது ஒரு கப் அரிசி, ஒரு கப் வெல்லம், ஒரு கப் தண்ணி இப்படி சேர்த்துருக்கேன். வெல்லம் கரையட்டும். பாகெல்லாம் வரணும்னு அவசியம் இல்லை. நல்லா கரைஞ்சதுன்னா போதும். நல்லா கரைஞ்சி வந்துருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு வந்த உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து இந்த வெள்ளைக்கரைசலை வந்து வடிகட்டி வச்சுக்கலாம். தூசு மண் இல்லாமல் இருக்கும் வடிகட்டி வச்சிட்டோம்னா. இப்போ இதை எடுத்து வச்சிடலாம், இருக்கட்டும். இப்போ நல்லா வறுத்து வச்சோம் இல்லையா அரிசி, அது ஆறுனதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிட்டு பாருங்கள், இந்த மாதிரி பவுட்ரு பண்ணிக்கணும். ரொம்ப கொரகொரப்பாகவும் இருக்க வேண்டாம், ரொம்ப வழுவழுன்னு வேண்டாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா நைஸாக பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு வாணலியில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் நல்லா உருகி வந்த உடனே இது கூட முந்திரி பருப்பு சேர்த்து லேசாக வறுத்து விட்டுக்கலாம். முந்திரி பருப்பு பாதி அளவு வறுபட்டால் போதும். பாதி அளவு வறுபட்ட உடனே இப்போ இது கூட துருவின தேங்காயை சேர்த்துக்கலாம். எந்த கப்பில் எடுத்தோமோ அதே கப்பளவே சேர்த்துக்கலாம். துருவின தேங்காயும் முந்திரி பருப்பு ரெண்டையும் சேர்த்து இப்போ லேசாக வறுத்து விடணும். தேங்காய் கூடயே முந்திரி பருப்பு இன்னும் கொஞ்சம் வறுபடும் போது கலர் மாறிக்கும். தேங்காயை நல்லா வறுத்துட்டு பண்ணும்போது ஒரு 2-3 நாள் ஆனாலும் இது கெடாது, அதுக்காக தான். நல்லா வறுத்துட்டு இப்போ இது கூட வடிகட்டி வச்சுருக்கிற வெள்ளை தண்ணியை சேர்த்துக்கலாம். வெள்ளை தண்ணியை மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே சேர்த்துக்கலாம். வறுத்த தேங்காய் கூட வெள்ளை தண்ணியை சேர்த்தும் போதே வாசனை அவ்வளோ நல்லா வரும். வெள்ளை தண்ணியை சேர்த்து நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா ஒரு சின்ன சிட்டிகை அளவு மட்டும் உப்பு சேர்த்துட்டு 1/4 டீஸ்பூனை விட கம்மியாக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம் வாசனைக்கு. இப்போ எல்லாத்தையும் நல்லா அப்படியே கலந்து விட்டுறலாம். உப்பு வந்து ஒரு சிட்டிகை மட்டும் சேர்த்தினா போதும், இனிப்பு கொஞ்சம் தூக்கலாக காமிக்கும், அதுக்காக தான். நல்லா கலந்த உடனே இப்போ இது கூட வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கிற அந்த அரிசி மாவை சேர்த்துக்கலாம்.
இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுட்டு கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விடணும். அரிசி மாவுனால சீக்கிரமாக திரண்டு வந்துடும். அப்படியே பாருங்கள் எவ்வளோ சீக்கிரம் வந்துருச்சுன்னு. ரொம்பவே ஹெல்த்தியான ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸ் ரெசிபிங்க இது. சின்னவங்க பெரியவங்க எல்லாருமே சாப்பிட்லாம். டெய்லி ஒரு உருண்டை எடுத்துக்கிட்டால் போதும், அவ்வளோ நல்லது உடம்புக்கு. நல்லா கலந்து விட்டுறலாம். வாணலியில் ஒட்டாமல் அப்படி வரும் பாருங்கள். இந்த மாதிரி வர்ற அளவுக்கு கலந்து விட்டுட்டு இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். கை பொறுக்கிற சூடு வர்ற வரைக்கும் நல்லா ஆற விட்டுட்டு கையில் நெய் தடவிட்டு இதை எடுத்து அப்படியே உருண்டையாக பிடிக்க வேண்டியது. சூடாக இருக்கும்போது கை வச்சிடக்கூடாது, நல்லா ஆற விட்டுறணும். ஆறுனதுக்கப்புறமா நெய் தடவிட்டு உருண்டை பிடிக்கும்போது நல்லா உருண்டை வாசனையாக கமகமன்னு இருக்கும். அதுக்காக தான். பாருங்கள், எடுத்து ஒன்று ஒன்றா இந்த மாதிரி உருண்டை பிடிக்க வேண்டியது தான். அவ்வளோதாங்க. தேங்காயை வறுத்து பண்ணுறதுனால இதை 2-3 நாள் கூட வச்சுக்கலாம். ஆனால் செஞ்சு வச்சிங்கன்னா பிளேட் 5 நிமிஷத்தில் காலியாயிரும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. ஸோ நான் போடுற வீடியோ எதுவுமே மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.